உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் மகான்கள் நிகழ்த்திய அட்சய திருதியை அற்புதத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். தஞ்சை அரசர் விஜய ராகவ நாயக்கர் இவர் ஆட்சி காலத்தில் மழை இல்லாததால் வறட்சி ஏற்பட்டது. தன் கஜனாவில் இருந்த பணத்தால் வேறு ஊரில் இருந்தெல்லாம் தானியங்களை வாங்கி வந்தார். இப்படியே பல மாதங்கள் செய்ததால் விஜய ராகவ அரசரின் கஜனா காலியானது. ஊரே உணவு இல்லாமல் பண வசதி இல்லாமல் அவதிப்பட்டது. அப்பொழுது ஒரு அமைச்சர் வந்தார். அரசே, முன்னொரு காலத்தில் இப்படித்தான் பஞ்சம் தலைவிரித்தாடியது. இதற்கு காரணம் கிரகங்கள் தான் என அறிந்தவர் இடைக்காடர் என்னும் சித்தர். அச்சித்தர் எப்படியாவது நவ கிரகங்களை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அதனால் நவ கிரகங்களை அழைத்து அவர் அக்கிரகங்களுக்கு அன்னதானம் அளித்தார். நன்றாக உணவு உண்ட காரணத்தால் கிரகங்களுக்கு உறக்கம் வந்தது, தூங்கிவிட்டனர். இதுதான் நல்ல சந்தர்ப்பம் என்று நினைத்த சித்தர் அந்த கிரகங்களை எந்தெந்த இடத்தில் இருந்தால் நாட்டுக்கு மழை பெய்யுமோ அதன்படி உறக்கத்தில் இருந்த அந்த கிரகங்களை மாற்றி அமைத்தார். அவர் திட்டம் பலித்தது. மழை பொழிந்தது, வறட்சியும் பறந்தது. அதற்கு அரசர், என்ன அமைச்சரே, என்னை குழந்தை என நினைத்து விட்டீர்களா? ஏதோ மாயாஜால கதை சொல்கிறீர்களே என்ற வேதனையில் சிரித்தார் மன்னர். இல்லை அரசே, இயற்கையை மாற்றும் சக்தி சித்தர்களிடம் இருக்கின்றது என்கின்றேன். மனித ரூபத்தில் இருக்கின்ற சித்தர்கள் மகான்கள் மூலமாக கொடுமைகள் மாறும், வளமை கிடைக்கும் என்பதே என் கருத்து. உண்மைத்தான் அமைச்சரே, அத்தகைய மகிமை வாய்ந்த சித்த புருஷர் யார் என்றார் அரசர். இருக்கிறார் அரசரே, அவர்தான் மகான் ஸ்ரீ ராகவேந்திரர். நீங்கள் எனக்கு கட்டளையிட்டால் நம் நாட்டிற்கு அழைத்து வருகிறேன், நல்லது நடக்கும் மன்னா என்றார் அமைச்சர். மன்னர் விஜயராகவ நாயக்கர் விருப்பப்படி அப்பொழுது கும்பகோணத்தில் இருந்த ஸ்ரீ ராகவேந்திரரை ஒரு அட்சய திருதியை நாளில் தஞ்சாவூருக்கு அழைத்து வந்தார் அமைச்சர். அப்பொழுது ஸ்ரீ ராகவேந்திரர் அரண்மனை களஞ்சியத்தில் இருந்த நெல்லில் பீஜாட்சர மந்திரத்தை எழுதி அரண்மனை களஞ்சியத்தில் வைத்தார். பிறகு ஒரு கைப்பிடி நெல் எடுத்து மன்னரிடம் இந்த நெல்லை தந்து அச்சயம் என்று ஆசி கூறி வழங்கினார். நாட்டில் மழை பொழிந்தது, விவசாயம் செழித்தது, அரண்மனை களஞ்சியத்தில் நெல் குவிந்தது, நாடு வளர்ச்சி அடைந்தது. இப்படி அட்சய திருதி அன்று நடந்த அற்புதங்கள் பல. அதே போலதாங்க ஆதிசங்கரர் நிகழ்த்திய அட்சய திருதியை பற்றி இப்போது நாம் விரிவாக அறியலாம். ஸ்ரீ ஆதிசங்கரர் சோமதேவர் என்பவரின் வீட்டின் முன்பாக சென்று பவதி பிச்சாந்தேகி என்ற ஒரு முறை உச்சரித்தார். இதுவே ஒரு யாசகன் வீடு, இது தெரியாமல் இந்த வீட்டிற்கு யாரோ ஒரு அந்தணன் யாசகம் கேட்டு வந்துள்ளாரே, அவருக்கு யாசகம் தருவதற்கு வீட்டில் எதுவும் இல்லையே, அம்மா இது என்ன சோதனை என்று தன் குடும்ப வறுமையை நினைத்து அழுதாள் அந்த குடும்பத்தின் தலைவி. மறுபடியும் ஆதிசங்கரர் பவதி பிச்சாந்தேகி என்று குரல் கொடுத்தார். அடடே, சிவனே நேரில் வந்திருப்பது போல் தெய்வீகமாக இவன் இருக்கின்றானே, இவனிடம் வீட்டில் ஒன்றுமில்லை போ என்று எவ்வாறு கூறுவது? அப்படி சொன்னால் அவன் முகம் வாடிவிடுமோ? இறைவா, ஏன் இந்த கொடுமையான வறுமை என்று கலங்கி நின்றாள் சோமதேவர் மனைவி. ஆதிசங்கரர் மூன்றாவது முறையாக பவதி பிச்சாந்தேகி என்றார். தண்ணீரில் விழுந்தவன் தப்பி பிழைக்க தெய்வம் 3 முறை சந்தர்ப்பம் தரும். அந்த 3 சந்தர்ப்பத்தில் தண்ணீரில் விழுந்தவன் தப்பிக்க வழி தேட வேண்டும். நான்காவது சந்தர்ப்பம் கிடைக்காது, மரணம்தான் முடிவு. அதே போல் இந்த அந்தன சிறுவன் பவதி பிச்சாந்தேகி என்று 3 முறை சொல்லிவிட்டான். நான்காவது முறை சொல்ல மாட்டான், சாபம் விடுவான். இருக்கின்ற வறுமை போதாதென்று இவன் சாப கொடுமை வேறு சுமக்க வேண்டுமா? வேண்டாம் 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 இந்த நிலை. வீட்டில் எது இருக்கின்றதோ அதை கொடுப்போம் என்று அந்த தாய் தேடினாள். அவள் வீட்டில் சாப்பிடும்படி எதுவுமே இல்லைங்க, ஒரு காய்ந்த நெல்லிக்கனியை தவிர. அந்த காய்ந்த நெல்லிக்கனியை தயக்கத்துடன் ஆதிசங்கருக்கு தந்தாள். அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட ஸ்ரீ ஆதிசங்கரர் அந்த தாயின் தயக்கத்தை, அந்த குடும்பத்தின் வறுமை நிலையை உணர்ந்தார். அம்மா, ஏன் உங்கள் கண்கள் கலங்குகின்றது? கண்ணீர் எதற்கு? நீங்கள் தந்த இந்த நெல்லிக்கனி ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உகந்தது. இன்று அட்சய திருதியை தூய அன்புடன் நீங்கள் தந்த தானத்தில் நான் மனம் மகிழ்ந்தேன் என்று கூறி ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி ஸ்ரீ மகாலட்சுமி அழைத்தார் ஆதிசங்கரர். ஆதிசங்கரின் அழைப்பை ஏற்று அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி வந்தார். தானம் தந்த அந்த பெண்ணின் வீட்டில் தங்க நெல்லிக்கனியை மழையாக பொழிந்தாள். இந்த சம்பவம் நடந்த தினம் ஒரு அட்சய திருதியை என்பது குறிப்பிடத்தக்கது. முன் ஜென்மத்தில் நம்மை அறியாமல் ஏதாவது ஒரு பாவத்தை யாருக்காவது செய்திருப்போம். அந்த தீவினை இந்த ஜென்மத்தில் நிழல் போல் தொடர்ந்து வரும். அந்த பாவத்திற்கு பரிகாரம் செய்ய உகந்த தினம் அட்சய திருதியை. அன்றைய தினத்தில் உங்களால் இயன்ற அளவு அன்னதானம் செய்தால் முன் ஜென்மத்தில் உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பிறவியில் நீங்கள் செய்யும் அன்னதானத்தில் பங்கேற்று உணவு சாப்பிடக்கூடும் என்கிறது சாஸ்திரம். அதனால் நாம் முன் ஜென்ம பாவங்கள் குறைகின்றது. இறைவன் விரும்பினால் முற்றிலும் அந்த பாவம் விலகுகிறது. அதனால் அட்சய தினத்தன்று அன்னதானம் செய்யுங்கள். அதே போல் அட்சய திருதி அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் சர்க்கரை, உப்பு இவற்றில் ஏதேனும் ஒன்றை வாங்க வேண்டும். சர்க்கரை வாங்கினால் இன்னும் சிறப்பு. எப்படி இனிப்பு இருக்கும் இடம் தேடி எறும்பு வருகின்றதோ அதே போல் இனிப்பை விரும்பும் ஸ்ரீ மகாலட்சுமி அந்த இடத்தில் ஆசி வழங்க வருவாள். ஸ்ரீ மகாலட்சுமி படத்தின் முன் நெல்லிக்கனியை வைத்து ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடினாலும் அல்லது கேசட்டில் ஒலிக்கச் செய்தாலும் வறுமை ஒழியும். சூரிய பகவானிடம் திரௌபதி அட்சய பாத்திரம் வாங்கிய நாளும் அட்சய திருதியை நாள்தான். ஆகவே அட்சய திருதியை அன்று உங்களால் முடிந்த அன்னதானம் செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் பாவங்கள் அனைத்தும் குறைக்கப்படும். இறைவன் உங்களுக்கு நன்மைகளை அள்ளித் தருவார். இதை ஸ்ரீ மகான்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அட்சய திருதி அன்று உங்களால் முடிந்த தான தர்மம் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தர்ம தேவதையின் அருள் கிடைக்கும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.